ரஜினி நடிக்கிற காலா படத்துல அவரோட மனைவியா மாஜி ஹீரோயின் ஈஸ்வரி ராவ் நடிக்கிறாங்க. அவங்கள பத்தின ஒரு சின்ன பிளாஷ்பேக். அழகும் திறமையும் இருந்தும் அதிக படத்துல நடிக்காதவங்க தான் ஈஸ்வரி ராவ். ஆந்திராவை சேர்ந்த இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கவிதை பாடும் அலைகள்ங்கிற படத்தின் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. அதுக்கு பிறகு நாளைய தீர்ப்பு, ராமன் அப்துல்லா, குரு பார்வை, சிம்மராசி, சுந்தரி நீயும் சுந்தரன் நானும், அப்பு, குட்டி, விரும்புகிறேன் போன்ற படத்துல எல்லாம் நடிச்சிருந்தாங்க. குறுகிய காலத்திலே ஹீரோயின் வாய்ப்புகளை இழந்த இவங்க பிறகு குணச்சித்திர நடிகை ஆனாங்க. திருமணம் செஞ்சுக்கிட்டு செட்டில் ஆனவங்க தெலுங்குல தொடர்ந்து குணச்சித்திர வேடத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. கடைசியா அவங்க நேனு லோக்கல் படத்துல நானியோட அம்மாவா நடிச்சிருந்தாங்க. இப்போ காலா படத்துல ரஜினியோட வயசான கேரக்டருக்கு அவரோட மனைவியா நடிக்க ஈஸ்வரி ராவை தேர்ந்தெடுத்திருக்காராம் dhanush. இது குறித்து ஈஸ்வரி ராவ் கூறியிருப்பதாவது, என்னோட வாழ்க்கையில நான் ரஜினிக்கு ஜோடியா நடிப்பேன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஹீரோயினா நடிக்கும் போது கூட நினைக்கல. ஆனா கடவுள் எனக்கு இப்படி வாய்ப்பு கொடுத்திருக்காரு. என்னை விட என்னோட குழந்தைங்களுக்கு தான் பெரிய ஷாக்கா இருந்துச்சு. அவங்களுக்கு பிடிச்ச ரஜினியோடு நான் நடிக்கிறேங்கிறத அவங்க இன்னும் முழுசா நம்பல. என்னோட கேரக்டரை பத்தி விரிவா சொல்ல முடியாது. அரிதான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்குவேங்கிறாங்க Easwari Rao.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.